भाई और बहनों, मेरा नाम राहुल सावरकर नहीं है, मेरा नाम राहुल गांधी है। मेरा नाम राहुल गांधी है। You will never ever in your entire life rule over the people. It cannot be done.
அக்னி குஞ்சொன்று கண்டேன். அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன்.
பதினேழு ஆண்டுகள் ஆட்சி செய்த நேரு அவர்கள் அமைத்து கொடுத்த வலுவான அடித்தளமும், அவரை தொடர்ந்து லால் பகதூர் சாஸ்திரி, அன்னை இந்திரா காந்தி, அமரர் ராஜீவ் காந்தி, திரு நரசிம்மராவ், டாக்டர் மன்மோகன் சிங் ஆகிய காங்கிரஸ் தலைவர்களின் ஆட்சி காலத்தில் கட்டமைக்கப்பட்ட நாடுதான் இன்று நாம் காணும் இந்தியா. கட்டுமானங்கள் ஒவ்வொன்றாய் இந்தியாவை கட்டியமைத்தன. பாபா சாஹிப் அம்பேத்கரின் தலைமையில் உலகின் மிகப்பெரிய அரசியலமைப்பு சாசனம் எழுதப்பட்டு இன்று வரை மதச்சார்பற்ற நாடாக அதுவே நம்மை வழிநடத்துகிறது. நேரு அவர்கள் தொலைநோக்கு பார்வையோடு திட்டக்குழு அமைத்தார். ஐந்தாண்டு திட்டங்கள் தீட்டப்பட்டு நிலைத்த வளர்ச்சிக்கு வழிகாட்டப்பட்டது. விவசாயத்தில் தன்னிறைவு, தொழில் வளர்ச்சி, பால் உற்பத்தியில் தன்னிறைவு, மீன்வளம் மற்றும் மீனவர் நலன் காக்கும் நீல புரட்சி என இந்தியாவின் வளர்ச்சி வேகமெடுத்தது. எண்ணிலடங்கா பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தாமோதர் பள்ளத்தாக்கு கழகம், பாரத் எலக்ட்ரானிக் கழகம், பெட்ரோல், நிலக்கரி, கப்பல், துறைமுகம், உரம், அச்சு, ரயில் வளம், தகவல் தொடர்பு, வானூர்தி, போக்குவரத்து, உணவு, மின்சாரம், தொழில்நுட்பம், உலோகம், ரசாயனம் என சுமார் முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுத்துறை நிறுவனங்கள் துவங்கப்பட்டு இந்தியா வல்லரசு பாதையில் பீடு நடை போட்டு வந்தது. சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் உருவாக்கப்பட்டன. அறிவியல் வளர்ச்சிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஐஐடிக்கள், அறுபதுகளில் என்ஐடிக்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அணுசக்தி ஆணையம், பின்னர் ஐம்பத்தி நாலில் பாபா அணு ஆராய்ச்சி மையம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இஸ்ரோ இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் என வளர்ந்து இன்று சந்திராயன் சந்திரனில் கால் பதித்திருக்கிறது.